ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா வங்கதேச அணி பாகிஸ்தானை ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அணியின் ஆல்ரவுண்டர் ஷகிப் அல் ஹசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்தியாவுக்கு தான் அடுத்த டார்கெட்டு, கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் தொடரை வெல்லுவோம் இந்தியாவுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக சீரீஸ் முடிஞ்ச பேர் இந்தியா பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஷகிப் அல் ஹசன் அவர் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தின் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர்னு சொல்லலாம். நேற்று பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானே வின் பண்ணிட்டாங்க. அதுவும் பாகிஸ்தானுக்கு போயிட்டு எப்படி சொல்கிறதுனா ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடினாங்க சொல்லலாம். அந்த அணியின் முஸ்தபிசுர் ரகுமான் விக்கெட் கீப்பர் இருக்காருங்களா, சூப்பராக ஆனார். 191 ரன் அடிச்சார். பயங்கரமாக ஆடி பங்களாதேஷ் அணி முதல் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணிட்டாங்க. மொத்த டோட்டலாக 2 தான். அடுத்து ஜெயிச்சாங்கன்னா சீரீஸை வின் பண்ணுறாங்க. இந்த சீரீஸை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 19ஆம் தேதி இந்தியாவுக்கு வங்கதேசம் வராங்க. அதை பார்த்து ஷகிப் அல் ஹசன் என்ன சொன்னாருங்கன்னா, எங்களுக்கு எந்த அணி இருந்தாலும் பயம் இல்லை, நாங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடினா எந்த அணி ஒன்றும் அடிப்போம், எங்களோட அடுத்த டார்கெட் இந்தியா தான். இது வரைக்கும் இந்தியா கிட்டே நாங்கள் ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட ஜெயிச்சதில்லை. கண்டிப்பாக அடுத்த வார சீரீஸ் எங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்தினா அதோடு எங்களுக்கு பெரிய பெருமை கிடையாது. கண்டிப்பாக அடுத்த டார்கெட் இந்தியா தான். நாங்கள் இதே உற்சாகத்தோடு இந்தியா வந்து இந்தியாவை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. ஓகே, ஏன்னா இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்துன்றது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அப்புறம் இங்கிலாந்து அணிகளுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். பட் பங்களாதேஷ் சொல்கிறாங்க, நான் பங்களாதேஷ் சின்ன டீம்னு சொல்ல, அன்றைக்கி கிரிக்கெட் நல்லா விளையாடினா அவங்க ஜெயிப்பாங்க, ஓகே. பட் மேட்ச் வராதுக்கு முன்னே இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு எப்படி சொல்கிறது, அந்தளவுக்கு பெரிய டீம் இல்லை, இந்தியாவை விட ஒரு குவாலிட்டி கம்மியான டீம் தான். அதில் நல்ல ஸ்பின்னர்ஸ் இல்லை, அதனால் நீங்கள் ஜெயிச்சிட்டுக்கலாம். பட் இந்தியா கிட்ட அஸ்வின், ஜடேஜா ரெண்டு கன் மாரி இருக்காங்க. அவங்கள மீறி ஜெயிக்கின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீ அவங்களே கடந்து வந்தீங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் சொல்லிட்டு நல்ல வெரைட்டியான ஸ்பின்னர்ஸ்லாம் நம்மக்கிட்டே இருக்காங்க. இந்தியா பிச்சில் தூக்கி சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லலாம். அதனால் ஷகிப் அல் ஹசன் பேசியிருக்காப்புல. ஓகே, பார்க்கலாம் நீங்கள் எப்படி தான் வரீங்க இந்தியாவுக்கு வந்து. ஏன்னா நம்மளுக்கு அதுவும் முக்கியமான போட்டி இந்தியாவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக ஃபைனல் போகிறதுக்கு இந்தமாரி போட்டியெல்லாம் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளால் முடியும். இப்போதைக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட்டில் தான் இருக்காங்க இந்தியா. ஆனால் இருந்தாலும் அடுத்த வர போட்டிகள் தொடர்ச்சி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளால் முன்னேறி போக முடியும். இந்த வாட்டியும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும். அதனால் பார்க்கலாம், வெயிட் பண்ணி வாங்க. நம்ம வங்கதேசம் வராங்க 19ஆம் தேதி. நம்ம அடுத்து ஷெடியூல் பிஸி ஷெடியூல். ஆனால் அடுத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா கூட ஷெடியூல் பயங்கரமாக இருக்குது. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இந்த துலீப் ட்ராஃபியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு டீம் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், ஷகிப் அல் ஹசன் சொன்ன மாதிரி வங்கதேசம் இந்தியா வீழ்த்துமா வீழ்த்தாதான், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.